வணக்கம். Bigg Boss season eight இன்றைக்கி ப்ரோமோ டூ ரிலீஸ் ஆயிருக்குங்க. எப்பாடா காத்திருந்து காத்திருந்து கடைசியாக ப்ரோமோ டூ வந்துடுச்சு. ஸோ விஜய் சேதுபதி வந்து கேள்வி கேட்குறாரு ஹவுஸ்மேட்ஸ்கிட்ட. So day one and day two ரெண்டு நாள்லையும் யார் ஒஸ்ட்டாக டெவிலாக இல்லாமல் ஒஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணவங்க யார் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பேரை செல செலக்ட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ நம்ம மேடம் மஞ்சரி மேடம் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வந்து ச ஜாக்லின் அண்ட் Soundaryaவை சொல்கிறாங்க, நான் இவங்க ரெண்டு பேரும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு பார்க்குறதுக்காக ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் சார் அப்படின்னு. விஜய் சேதுபதி சார், நானும் அதை தாம்மா எதிர்பார்த்தேன் அப்படின்றாரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே நல்ல டெவில் கேரக்டர் குணம் கொண்ட ஒரு கேரக்டர் தான். ரெண்டு பேருமே பயங்கரமாக கத்தக்கூடியவங்க, சண்டை போடக்கூடியவங்க, அப்படி உள்ள ஒரு கேரக்டரு. பட் அப்படியே ஆப்போசிட்டாக நடித்து தீபக்கிட்ட ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க பாருங்கள், எங்களுக்கு டெவிலாக நடிக்க வரல ப்ரோ அப்படின்னு ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அதுதான் ஹைலைட்டான ஒரு டைலாக்கே அந்த அந்த டாஸ்கில். ஸோ அந்த ஜாக்லின் பண்ண வேலையினால் அப்படியே கேம் அப்படியே மாற்றி அப்படியே டவுன், அவங்க ரெண்டு பேருமே டவுன் டவுன் ப்ளே ஆடுற மாதிரி சேஃப் கேம் ஆடுறது மாதிரி ஆடினாங்க. ஸோ தர்சிகா அதை தான் சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருமே சேஃப் கேம் விளாண்டாங்க சார் அப்படின்னு. அடுத்து வந்து நம்ம ஆர்ஜி ஆனந்தி ஆர்ஜி ஆனந்தி வந்து இவங்க ரெண்டு பேருமே டெவிலா ஒன்றுமே பண்ணலை சார் அப்படின்னு சொன்னாங்க. டெவிலா ஒன்று பண்ணாங்க, என்னென்னா டெவிலையே டெவில திட்டினாங்க. பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிறது மாதிரி தர்சிகாவை இது ஏய் இப்போ பைத்தியக்காரி அப்படின்லாம் சொன்னது ஜாக்லின். அப்புறம் தர்சிகா வந்து இது என்ன உங்கள் அப்பன் வீட்டு, இது என்ன உங்கள் அப்பன் வீடா அப்படின்னு கேட்டதுக்கு Soundarya அடிக்க போனது. ஸோ பேய்க்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஸோ பேயாக நடந்துக்கிட்டாங்க, ஆனால் அது வந்து ஏஞ்சல்கிட்ட நடக்கலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து விஜய் சேதுபதியே கேட்குறாரு, ஜாக்லின்கிட்ட கேட்குறாரு. ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ரஞ்சித் சாரை சொல்கிறேன், ரஞ்சித் சார் வந்து ரஞ்சித் சாராகவே மாறி ஜெஃப்ரியை யூஸ் பண்ணி ப்ளே பண்ணார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எந்த யாரை யூஸ் பண்ணால் என்ன, அவங்களுக்கு தேவை அந்த ஹார்ட்டு, உங்களை ப்ரொவோக் பண்ணணும். அதான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகலாம், எந்த டாக்டிக்ஸ் வேணாலும் போகலாம், அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் கிடையாது. ஸோ அப்படி சொல்லும் போது யாரை யூஸ் பண்ணி யாரை பிடுங்கினா என்ன, அப்படி பார்த்தாலும் அந்த ஜெஃப்ரியே தான் வாங்கிட்டு போவான், அப்போ அவனே சொல்லியிருக்கலாம்ல. ஸோ ஏம்மா நீங்களே ஒரு கேம் ஃபார்ம், நீங்களே ஒரு குரூப் கேங் ஃபார்ம் பண்ணி அந்த கேங்கை நீங்களே கண்ட்ரோல் பண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு தெரில, பட் ஒரு பெரிய சம்பவம் இருக்குன்னு தெரியுது. ஸோ அது என்னென்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வாரம் அந்த டெவில் டாஸ்கில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த தீபக் ப்ரோ தான். ஸோ மஞ்சரிங்கிறது வேறு, பட்டு தீபக் தான் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணார். கடைசியில் இந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் விட்டார் பாருங்க ஒரு கிக்கு அந்த ட்ரம்மை. அது பார்க்காதவங்க அந்த இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வரும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை நேற்றே வந்துருச்சுல்ல. ஸோ செம்மையாக இருந்துச்சுங்க. So I support for Deepak for this devil house devil task. So next இன்றைக்கி ஒரு எவிக்ஷன் சொல்கிறாங்க, என்னென்னு பார்ப்போம்.